செய்தொழில் வெற்றி ஐயன் திருவள்ளுவரின் வாக்கை நம் வாக்காக மாற்ற, தமிழகத்தின் தலையெழுத்தை மாற்ற வந்த லட்சிய பொங்கல் இது. நமது தமிழக வெற்றி கழகத்தின் பொங்கல். இது வருடந்தோறும் வரும் பண்டிகை அல்ல, நமக்கான மாற்றத்தை தரப்போகும், நம் வாழ்வில் ஏற்றத்தை தரப்போகும் திருவிழா. பண்டிகையாக ஆரம்பித்து திருவிழாவாக அடுத்த ஐந்து வருடங்களுக்கு இதை கொண்டாட களமிறங்கியிருக்கின்ற நமது லட்சிய தலைவர் தளபதி விஜய் அவர்களின் தமிழக வெற்றி கழகத்தின் சார்பாக இன்று நடைபெறவிருக்கின்ற சாதி மத வேறுபாடுகளை கட்டுப்பட்டு அப்பாற்பட்டு அனைவரும் நாம், நம்மில் அனைவரும் என்று பறைசாற்ற வருகின்ற சமத்துவ பொங்கல். இந்த விழாவிற்கு வருகை தந்திருக்கின்ற நமது கழகத்தின் துணை பொதுச் செயலாளர் திருமிகு ஏ ராஜ்மோகன் அவர்களை உங்கள் அனைவரின் கழக சார்பாக வரவேற்கிறோம். மற்றும் மாவட்ட செயலாளர் திரு சபரிநாதன் அவர்களை வரவேற்கின்றோம். மாவட்ட பொருளாளர் ஜவஹர் அவர்களை வரவேற்கின்றோம். மாவட்ட துணைச் செயலாளர் மரியாதைக்குரிய ஈஸ்வரி அவர்களை வருக வருக வரவேற்கின்றோம். பகுதி செயலாளர் பரத் அவர்களை வருக வருக வரவேற்கிறோம். இவை அனைத்தும் ஏற்பாடு செய்த நூற்றி இருபத்தி ஒன்பதாவது வட்ட கழக செயலாளர் திரு ஏ எஸ் பி ஆறுமுகம் அவர்களுக்கு இந்த இனிமையான தருணத்தில் நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். இதைத் தொடர்ந்து நூற்றி இருபத்தி ஒன்பதாவது வட்ட வடக்கு வட்ட கழகத்தின் செயலாளர் திரு சிவசுப்பு அவர்களையும் வருக வருக வரவேற்கிறோம். இனி அடுத்த வருடம் வருகின்ற பொங்கல் மற்ற பொங்கல் திருவிழாவை போல் அல்லாமல் ஏற்றமிகு வாழ்விற்கு ஏணியாக பொங்கல், உழைப்பாளர்களின் உன்னத பொங்கல், சமுதாய சீர்திருத்த பொங்கல், நம் வாழ்வின் மாற்றத்திற்கான பொங்கல், மக்கள் மறுவாழ்விற்கான பொங்கல், எளியவரே இல்லாத தமிழ்நாடாக காணப்போகும் பொங்கல், சுயநலம் இல்லாத சூழ்ச்சிகளற்ற குழந்தை மனம் கொண்ட மக்களின் இதய சிம்மாசனத்தில் நீங்கா இடம்பெறப் போகும் நம் தலைவர் விஜய் அவர்களோடு சேர்ந்து கொண்டாடப் போகும் வீரமான பொங்கல், விவேகமான பொங்கல். இது தவிர நீங்கள் உண்மையை உணர்ந்து வாக்களிக்க வேண்டுமாய் உங்களை அன்போடு கேட்டுக்கொண்டோம். இதைத் தொடர்ந்து உங்களிடம் பேசுவதற்காக, எழுச்சியூட்டும் வகையில் பேசுவதற்காக நமது இலக்கிய அணியைச் சேர்ந்த திரைப்பட பாடலாசிரியர் கலைஞர் மகுடி அவர்களை அன்போடு அழைக்கிறோம். உங்கள் உற்சாக கரங்களோடு நன்றி, வணக்கம்.
பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் என்றும் நீயே எங்கள் ஒளியே, என்றும் நாங்கள் தளபதி வழியே, நீ தமிழக மக்களின் இன்னொரு இதய கனியே. தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் தங்க தளபதி அவர்களின் ஆணைக்கிணங்க கழக பொதுச் செயலாளர் எங்கள் அண்ணன் திரு புஸ்ஸி ஆனந்த் அவர்களின் அறிவுறுத்தலின்படி பிரியை தொகுதி மாவட்ட செயலாளர் உங்கள் அன்பு அண்ணன் திரு விஜய் ஆர் சபரிநாதன் அவர்களின் தலைமையில் சமத்துவ பொங்கல் விழா நிகழ்ச்சி ஏற்பாடு அமைப்பாளர் பேரன்புக்குரிய நெஞ்சுக்கு நெருக்கமான நம் கழக தளபதி துணை பொதுச் செயலாளர் திரு ராஜமோகன் அண்ணன் அவர்களையும், அண்ணனை பத்தி சொல்லணும்னா அண்ணன் ராஜமோகன் வந்து கண் இல்லாத கரும்பு, துரு ஏறாத இரும்பு. எனக்கு மைக்கு போனதான் ரொம்ப பிடிக்கும். அதுக்கப்புறம் மைக்கு பிடிச்சா நம்ம ராஜமோகன் ரொம்ப பிடிக்கும் எனக்கு. எனக்கு ரொம்ப ஐஸ்வர்யம்லாம் இல்லை, என்னுடைய அன்பு அவருக்காக வைக்கிறேன், அவ்வளவுதான். கூடுதலாக நிகழ்ச்சி ஏற்பாடு இவ்வளவு பிரமாதமாக ஏற்பாடு செய்த மதிப்பிற்குரிய ஏஎஸ்பி ஆறுமுகம் நூத்தி இருபத்தி ஒன்பதாவது வட்டம் கழக செயலாளர் அண்ணன் அவர்களையும், கூடுதலாக நம் மாவட்ட கழக நிர்வாகிகள், அணி பொறுப்பாளர்கள் மற்றும் கழக நிர்வாகிகள், வட்ட கழக நிர்வாகிகள் மற்றும் நமது மக்கள் அனைவரையும் வருக வருக என்று வரவேற்கிறேன். எட்டு திக்கும் கொட்டு முரசே, பரிவட்டம் கட்டும் நம் தளபதி அரசே, வருவான் தலைவன் என்றான் இறைவன், வந்தான் ஒருவன் அவனே நம் தளபதி. சமத்துவம் அப்படின்பது ஜாதி, மதம், இன, பாலினம் எந்த பாகுபாடுமின்றி அனைவரும் ஒன்று சேர இயங்குவது சமத்துவம். அந்த கொள்கையை, அந்த வார்த்தையை முன்னிறுத்தி பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் என்ற அடிப்படையில் நம் கழகத்தின் நம் தலைவர் அவர்கள் ஆணைக்கிணங்க இந்த பொங்கல் ஒன்று கோடி சமத்துவ பொங்கலாக கொண்டாடப்படும். நம்ம வைக்கிற சமத்துவ பொங்கல் எப்படி இருக்கு அப்படின்னா, இப்ப சொன்னபடி ஜாதி, மதம், மொழி, இனம், பாகுபாடு இது எல்லாத்தையும் அன்புங்கிற பானையில போட்டு சமத்துவம்ங்கிற பொங்கலையே நம்ம பொங்க வைப்போம். நமது கொள்கை தலைவர் அம்பேத்கர் அவர்கள் சொன்னதுபடி சமத்துவம், சுதந்திரம், சகோதரத்துவம் இவற்றின் அடிப்படையில் ஒரு அமைப்பு இருக்க வேண்டும். அந்த அமைப்பு மட்டுமே ஒரு சமுதாயத்தில் புரட்சியை உருவாக்கும். அந்த வகையில் இந்த பொங்கல் சமத்துவ பொங்கல் இந்த மாதம் மட்டும் கொண்டாடப்படும். சமத்துவ நாளாய் எந்நாளும் கொண்டாடுவோம்.
ஜெனரலா சொல்லுவாங்க, இருநூறுக்கு மேல ஜெயிப்போம், இருநூறுக்கு மேல ஜெயிப்போம் அப்படின்னு திமுக ஆட்சி. இருநூறுக்கு மேலே என்று தன் வெற்றியை மட்டும் நினைப்பவர்கள் அவர்களுக்கு கிடைக்குமே வெறும் செங்கல். எம் மக்களின் வெற்றியே என் வெற்றி என்று சொல்லும் நம் தளபதியின் பெயரை சொல்லி வைப்போம் சமத்துவ பொங்கல். ஒரு ஒளி பிறக்கும், அந்த ஒளி நம்மை வழி நடத்தும். நன்றி, வணக்கம்.